நான் இதை வேணும்னு சொல்லலை. நான் இதை மட்டும் தடை செய்கிறீங்க, இது ஏன் தடை செய்யலை? உங்கள் எதிரிலேயே நான் எரிச்சு காமிக்கிறேன் பாருங்க, இந்த குழந்தைங்க சாப்பிட்ற பொருளை. இதை வந்து ரோடு போட உதவும், குடம் செய்ய உதவும், பாய் செய்யலாங்க. இதில் இதை திருப்பி ரீமேக்கிங் பண்ணலாம்.
ஏன் சாப்பிடக்கூடாது இதெல்லாம்?
சாப்பிடக்கூடாது. ஏன்னா கெமிக்கல்ஸ்.
கெமிக்கல்ஸ் கெமிக்கல்ஸ் எப்படி உனக்கு கெமிக்கல்ஸ் தெரியும்?
இது பார்த்தாலே தெரியுது.
பார்த்தாலே தெரியுதா?
பார்த்த மோந்து பார்த்தாலே தெரியுது.
இதில் இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? ஓ, காசு வாங்கிட்டீங்களா? எவ்வளோ பணம் வாங்கினீங்க? அப்போ நாங்கள் செத்துடணும்.
சில கடையில் விற்கிறாங்க, ஆனால் சில கடையில் பிளாஸ்டிக் கவர் தடை செஞ்சு விட்டாங்க.
தடை பண்ணணும்னா ஒழுங்காக இது தடை பண்ணணும். ஃபிட்ஸு வருது, கிட்னி ப்ராப்ளம் வருது. சரி, அதை போய் உங்ககிட்ட சொல்கிறேன் பார், நல்லா இருந்த பொண்ணுக்கு ஹெச்ஐவி ஊசி போட்டவங்களாங்கிறாங்க.
பிளாஸ்டிக்கை தடை செய்யுங்க, விவசாயத்தை காக்குங்க.
வணக்கம், நாங்கள் Suresh Abs. அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஜனவரி ஒன்றாம் தேதியிலேருந்து பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லாம் தடை பண்ணிட்டு சொல்கிறாங்க. ஸோ எந்தெந்த பிளாஸ்டிக்லாம் தடை பண்ணா இப்போ அக்கா வந்து அதை உங்களுக்கு சொல்லி காட்ட போகிறாங்க, செஞ்சு காட்ட போகிறாங்க, அதை பாருங்கள்.
பொதுமக்களுக்கு வணக்கம். பிளாஸ்டிக்கு தடை பண்ணுறேன்னு சொன்னாங்க. பிளாஸ்டிக் தடை பண்ணாங்களா? இந்த பிளாஸ்டிக்லாம் வந்து ரீமேக்கிங் பண்ணலாம், திரும்பி யூஸ் பண்ணலாம். எப்படின்னா மக்கு யூஸ் பண்ணலாம், குடம் பண்ணலாம், பக்கெட் பண்ணலாம், ரோடு ரோடு போடுறதுக்கு உதவும். இதெல்லாம் என்னது? இதெல்லாம் தடை பண்ணணும்னா ஒழுங்காக இதை தடை பண்ணணும். இந்த ஏற்கனவே ஒரு வாட்டி கூல்ட்ரிங்க்ஸ் தடை பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஆறு மாதம் பொறுத்து திறந்து விட்டாங்க பாருங்க. ஏன்னா உங்களுக்கெல்லாம் இதில் காசு கிடைக்குது. ஏழைங்க செய்கிற தொழில் இது. இது வந்து உங்களுக்கு காசு கொடுக்குறவன் செய்கிற தொழில். அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தடை பண்ணணும், நல்லது செய்யணும்னாக்கா நல்லது செய்யுங்க, இல்லையா விட்டுருங்க. அதுதான் நான் சொல்கிறேன். என்ன சொல்கிறேன்னா, இதெல்லாம் என்ன பேப்பர், இதுதான் எல்லாம் ஃபுல்லாக குப்பை முதல் கொண்டு இதுதான் அடைக்குது. இது வந்து எங்கள் வீட்டில், எங்கள் வீட்டுக்கிட்ட, எங்கள் சுற்றி ஊ வீட்டுக்கிட்ட பொறுக்கணுன்னா ஒரு பத்து மூட்டை பொறுக்கலாம். கடை ஃபுல்லாக தொங்குறது இதுதான். இது வந்து சாதாரணமாக இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் இன்னொரு வாட்டி ஒரு ம நூறு பர்சன்ட் அவங்க கைக்கு போகலன்னா கூட எழுபத்தஞ்சி பர்சன்ட் அவங்க கைக்கு போகுது. புரியுதுங்களா? இது வந்து சாப்பிட்றதோட சரி தூக்கி போடுறாங்க. மொத்த பாத்ரூமு, ட்ரைனேஜ் எல்லாத்துலேயும் அடைப்பு இதில் தான் இருக்குது. மழை டைமில் நாங்கள் அடைப்பு எடுக்கிறதே இவ்வளோ பேப்பருங்க தான் எடுக்கிறோம் நாங்கள் இந்த பேப்பர். சரி சொன்னீங்க, இதில் இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வருது? ஓ, காசு வாங்கிட்டீங்களா?
எவ்வளோ பணம் வாங்குனீங்க? அப்போ நாங்கள் செத்துடணும். புரியுதுங்களா? தயவு செய்து செய்கிறது ஒழுங்காக செய்யுங்க. இல்லையா இன்னும் பெருமைக்கு என்னமோ நானும் தடை பண்ணுறேன் நானும் தடை பண்ணுறேன்னு தடை பண்ணிவிட்டு காசு வாங்குற இடத்த மட்டும் விட்டுறீங்க ஃப்ரீயாக. கரெக்டாக கொண்டு வாங்க. இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் தனியாக எடுக்க சொல்லி இந்த பிளாஸ்டிக்கை தயவு செய்து ஒழிங்க. ஒன்றும் இல்லை, பிளாஸ்டிக் தடை பண்ணுறீங்க, இதில் நல்லதும் ஒன்று இருக்குது. குழந்தைங்க சாப்பிடுதுங்கப்பா. குழந்தைங்க பின்னாடி அதுக்கு இப்போ இருக்கிற வர பசங்களுக்கு ஃபிட்ஸு வருது, கிட்னி ப்ராப்ளம் வருது. சரி, அதை போய் உங்ககிட்ட சொல்கிறேன் பார், நல்லா இருந்த பொண்ணுக்கு ஹெச்ஐவி ஊசி போட்டவங்களாங்கிறாங்க, அது வேறு விஷயம். இந்தாங்க, அது உங்கள் பிரச்சனை. ஏன்னா சுகாதாரம் சுகாதாரம்னு சொல்லிட்டு இங்கே பாருங்க, இந்த பிளாஸ்டிக்கு எப்படி எரியுது பாருங்க. இது பிளாஸ்டிக்காக குழந்தைங்க சாப்பிட்ற பொருளா சொல்லுங்க நீங்களே. இதை நல்லது செய்கிறீங்க. ஆ, காசை வாங்கிட்டு நீங்கள் எதை வேணுமா விட்டுறலாம். நீங்கள் உங்கள் எதிரிலேயே நான் எரிச்சு காமிக்கிறேன் பாருங்க, இந்த குழந்தைங்க சாப்பிட்ற பொருளை. ஆ, எந்த கடையில் குழந்தைங்களுக்கு என்னங்க தெரியும்? கலர்ஃபுல்லாக ஒரு பாக்கெட்டு இந்த சாட் மசாலா.
சாப்பிடாதீங்கடா.
நல்லது செய்யணும்னாக்கா குழந்தைங்க இப்போ நம்ம நம்ம வீட்லேயே நாலு குழந்தைங்க இருக்குதுங்கப்பா. உங்கள் வீட்டில் நாலு குழந்தைங்க இருக்கும், உன் பிள்ளைங்களுக்கு பிறகுற நாலு குழந்தைங்க இருக்கும். நான் என்ன சொல்றேன்னா, குழந்தைங்கன்னா எல்லாமே குழந்தைங்க தான். நம்ம கதை நம்ம காலம் முடிஞ்சு போச்சு. ஐம்பது வயசானால நம்ம மேட்ரு முடிஞ்சு போச்சு. புரியுதுங்களா? இதுக்கு மேலே அளவு சாப்பாடு தான். இனிமேல் வளர்கிற குழந்தைங்களாவது நல்லா இருக்கட்டும். சுத்தமான தண்ணி, சுத்தமான தின்ற பொருள். ஏம்பா அதுக்கு முன்னே டிவி கிடையாது. இப்போ வீடு தேடி வருது வம்பு. செல்போன் எடுத்துக்கிறாங்க, விளம்பரம் பண்ணுறாங்க, குர்குரேன்றாங்க, அந்த சாட் மசாலா போட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆகுது? சாப்பிடவே மாட்டேன்றானுங்க. நல்ல சாப்பாடு செஞ்சு கொடுத்தா கூட சாப்பிட மாட்டாங்க. ஒரு குர்குரி பாக்கெட்டு கொடுத்தா அது ஒரு ஸ்டைலாக ஒன்று கையில் வாங்கி பசங்க ப்ளஸ் டூ படிக்கிற பசங்க கூட சரி ஸ்டைலாக வாங்கி சாப்பிட்றானுங்க. அது என்ன அவனுங்களுக்கு தெரிய போகுது சொல்லுங்கள்? எந்த வேலையும் செஞ்சாலும் ஒழுங்காக செய்யுங்க. இல்லையா விட்டுருங்க, எல்லாம் சாப்பிட்டோம், எல்லாம் செத்து போட்டோம். ஏன்னா இதெல்லாம் நல்ல பொருளுங்களே கிடையாது. பிளாஸ்டிக்கு யூஸ் பண்ணாங்க. சாட் மசாலா வாசனை, அந்த சாட் மசாலா போச்சுன்னா அந்த குழந்தைங்களுக்கு என்ன ஆகும்? நல்ல நீங்களே சிந்திங்கப்பா. சிந்திக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்கா? மொதல் அது கொஞ்சம் ஒதுக்குங்க. எதை வேணுமா நீங்கள் செய்யுங்கப்பா, கொஞ்சம் சிந்திங்கப்பா. கொஞ்சம் மூளையை கொஞ்சம் வாஷ் பண்ணுங்க.
தயவு செய்து சொல்கிறேன், நம்ம இந்த தொழில் பண்ணுறோன்னா எந்த வேலை செஞ்சாலும், அரசியல் கூட ஒரு தொழில் தான் அது. இப்போதைக்கு அது தொழில் தான், ஒரு பற்று பற்றுதல் கிடையாது. அது எங்களுக்கெல்லாம் எல்லாருக்கும் தெரியும். நாங்களாம் முட்டா கிடையாது. முட்டாளுங்கெல்லாம் அதெல்லாம் அந்த காலம். பொம்பளைங்கெல்லாம் வெளியே வராமல் வீட்டு உள்ளே அடக்கி அடக்கி வச்சுருந்தீங்க, அது வேறு விஷயம். ஏன் இப்போ வந்து பொம்பளைங்க வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு எல்லாம் தெரியும். சரி, சுகாதார அமைச்சரா? சுகாதார அமைச்சருக்கு என்ன வேலை? நீங்களே சொல்லுங்கள், என்ன வேலைம்மா சுதா சுகாதார அமைச்சருக்கு? ஆ போய் சீன் போடுறது இல்லை. ஹாஸ்பிட்டலில் ஆக்சிடெண்ட் ஆனோடனே போய் மொதல் நாள் போய் சுகாதார அமைச்சர் வந்து பார்த்தாரு. பார்த்தோன்னே சினிமா சினிமாவில் பார்க்குற மாதிரி உடனே நல்லாயிடும். உடனே அந்த நிமிஷமே நல்லாயிடும்பா. அது இல்லை வேலை. சுகாதார அமைச்சர்னா இந்த ஹெச்ஐவி ஊசி ஏற்றுனாங்க பேர், இதுதான் பேர் சுகாதாரம். நோய் இல்லாதவங்களாம் வாங்க, ஹெச்ஐவி ஏற்றி விட்றேன், ஹெச்ஐவி ஏற்றி விட்றேன்னு. ஆ இதெல்லாம் தேவையாப்பா? இதெல்லாம் இப்போ வந்து குழந்தைங்களுக்கு ஒரு சாம்பிராணி கூட போட வேணான்றாங்க. அதுக்கு முன்னே நாங்கள்லாம் வந்து ஜாதிக்காய் மாசிக்காய் கொடுப்போம், சாம்பிராணி போடுவோம். ஆ குழந்தைங்களுக்கு சூடம் தேங்காய் எண்ணெய் காய்ச்சி குழந்தைங்களுக்கு தேய்ப்போம் சளி வந்துட்டா. இப்போ அப்படி இல்லை, ஊனா ஆஸ்பத்திரிக்கு தூக்கின்னு போயிடுறாங்க. ஏன்னா மாடல் ஆகி போயிடுச்சு இப்போ. ஏன்னா ஆஸ்பத்திரியே வேளச்சேரியில் கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷமாக நான் இருக்கேன். முப்பத்தி நாற்பது வருஷமாக வேளச்சேரியில் இருக்கிறேன்பா. ரெண்டே ரெண்டு ஆஸ்பத்திரி தான். எந்த ஆஸ்பத்திரி? அதிபதியும் ரமணாவும் தான் இருந்தது. இன்றைக்கி நான் தடிக்கு விழுந்தேன்னா ஆஸ்பத்திரிப்பா. நீங்கள் எது எதனால எல்லாம் ஜாஸ்தி, நோய் தான் ஜாஸ்தி ஜாஸ்தி வருது. நான் என்ன சொல்கிறேன்னா, தாய்மாருங்க கூட சரி, குழந்தைங்க வந்து கேட்குங்க தான், அதை வந்து நம்ம தடுக்கவே முடியாது. உடனே தாய்மாருங்க வந்து சீரியல் பார்க்கணும், குழந்தை கத்தக்கூடாதுன்னா உடனே ஒரு பாக்கெட்டை வாங்கி கையில் குத்துறாங்க. ஆனால் அது பாதிப்பு யாருக்கு? நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு தூக்கின்னு ஓடுவாங்க. கடைக்கு போகிறாங்க, குழந்தைங்க கிட்ட பேசுங்கம்மா கொஞ்சம், தயவு செய்து குழந்தைங்க கிட்ட பேசுங்க. இப்போ எல்லாம் யாருமே பேசுறதுக்கு யாரும் இல்லை, எல்லாருமே வாழ்க்கையில் ஓடுறோம் தான். வாழ்க்கைக்கு வயிற்றுக்கும் சண்டை போட வேண்டியது தான், நம்ம பொழப்புக்கு சண்டை போட வேண்டியது தான். இருந்தாலும் அதுங்களுக்குன்னு கொஞ்சம் ஒதுக்குங்கம்மா தயவு செய்து. ப்ளஸ் டூலேருந்து எல்கேஜி யூகேஜி பசங்க வரைக்கும் நான் சொல்கிறது இதுதான், குழந்தைங்க கிட்ட கொஞ்சம் பேசுங்க. நீங்கள் சீரியல் பார்க்கணுமேன்ட்டு ஏய் வெளியே போய் விளாடுங்க, ஏய் போய் அந்த பையன் கூட விளாடுங்க, இல்லை நீங்கள் கொஞ்ச நேரம் விளாடுங்களேன் குழந்தைங்க கூட. நாங்களாம் அப்படி தான்ப்பா செய்வோம். அப்போல்லாம் டிவி கிடையாது, செல்ஃபோன் கிடையாது நோண்டுறதுக்கு. ரோட்டில் உட்காந்துக்கிட்டு நாங்கள் விளாடுவோம், குழந்தைங்க கூட விளாடுவோம். நல்லது செய்யணுன்னா நல்லது செய்யுங்க.
ஒரு நம்ம என்னால் ஒரு உபகாரம் செய்ய போனா செய்ய முடியலன்னா கூட ஒரு உபத்திரியமாக இருக்கக்கூடாது. எனக்கு தெரிஞ்சது அதுதான். யா உங்கள் வீட்டு உங்கள் வீட்டுக்குள்ளே நான் ரோ ரோடுக்கெல்லாம் வர வேண்டாம், தெருவுக்கெல்லாம் வர வேண்டாம், வீட்டு உள்ளேயே சிந்திங்க. பணமானு ஓடாதீங்க. பணம் வந்து இன்னைக்கு இந்த வருஷம் முடியலன்னா கூட அடுத்த இந்த வருஷம் ஆயிரம் ரூபா சம்பாதிச்சோம்னா அடுத்த வருஷம் ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கலாம். பணம் பிரச்சனையே கிடையாதுப்பா. ஓ நம்ம உழைச்சோம்னா பணம்பா. இப்போ வந்து ரொம்ப ஈஸியாக கிடைக்குது பணம். மொளை மாதிரி தானே செஞ்சு இல்லை, உழைங்க. சாதாரண பொம்பளை பிள்ளைங்கப்பா பன்னெண்டாயிரம் ரூபாய் வாங்குதுங்கப்பா. வீட்டு வேலை செய்கிறவங்க பன்னெண்டாயிரம் பாஞ்சாயிரம் ரூபா சம்பாதிக்கிறாங்கப்பா. குழந்தைங்க கிட்ட தயவு செய்து கொஞ்சம் பேசுங்க. இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் ஐயா நீங்கள் தடை பண்ணீங்க தடை பண்ணீங்கன்னு தயவு செய்து இதை இதெல்லாம் கொஞ்சம் தடை பண்ணிடுங்க. இதாவது நாங்கள் ரீமேக்கிங் கூட பண்ணிவிடுவோம். ஏன்னா சுய தொழில் இது. இது வந்து ஏழைங்க செய்கிற தொழில். தயவு செய்து இதை பாருங்க. மொத பணம் கொடுக்குறாங்களேன்னு எங்களை சாவடிச்சிடாதீங்கப்பா. இதை நல்லா நீங்கள் யோசனை சிந்திச்சு பாருங்க. இதை வந்து ரோடு போட உதவும், குடம் செய்ய உதவும். ஒன்றும் இல்லை, பாயிங்க, பாய் செய்யலாங்க. இதில் பாய் செய்யலாம். இன்னைக்கு இதை உருக்கி பாய் செய்கிறாங்க. உபயோகமான பொருளுங்க செய்யலாம். நான் இதை வேணும்னு சொல்லலை. நான் இதை மட்டும் தடை செய்கிறீங்க, இது ஏன் தடை செய்யலை? அதுதான் கேள்வி. இப்போ நாங்கள் வந்து மெல்ல கத்தி எல்லாத்துக்குமே போராடணும்னா எப்படிப்பா? பிறக்கும் போதே போராடியே பிறக்க வேண்டியதாகுது. போராடுறது முதல்ல பிறக்கும் போதே சிசிரேன்னுறாங்க, புரியுதுங்களா? அப்புறம் அது வாழ்க்கை ஃபுல்லாக நாங்கள் போராடி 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 எந்த ஒரு வேலை செய்கிறீங்க, உங்ககிட்ட வந்து நாங்கள் நிற்க வேண்டியதாகுது. நாங்கள் உங்ககிட்ட போராட வேண்டியதாகுது. ஏன் உங்களுக்கு தெரியாதா என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு? நம்ம ஒரு தொழிலுக்கு வரோம்னா நம்ம எந்த தொழிலுக்கு வந்துக்கிறோம்? எல்லாமே தொழிலாகி போச்சு பாப்பா, எல்லாமே இப்போ தொழிலாகி போச்சு. சரி, அது தொழிலாகவே நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஏன்னா இப்போ பற்றுதெல்லாம் கிடையாது, செத்து போச்சு, மனிதாபமானம் செத்து போச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, தயவு செய்து நான் வைக்கிற இது கோரிக்கை என்னன்னா, இதை தான், இந்த பிளாஸ்டிக்கையும் நிறுத்துங்க. இதை வேணும்னு நான் சொல்லலை, இதை திருப்பி ரீமேக்கிங் பண்ணலான்னு தான் சொல்கிறேன் ஒழிய நிறுத்துறது எல்லாத்தையும் நிறுத்துங்க.
சில நாட்டில் வந்து பிளாஸ்டிக் கவர்னால் தடை செஞ்சு விட்டாங்க. ஆனால் நம்ம நாட்டில் வந்து தடை செஞ்சு விடல. அந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்லாம் சில கடையில் விற்கிறாங்க. ஆனால் சில கடையில் பிளாஸ்டிக் கவர் தடை செஞ்சு விட்டாங்க.
இப்போ இந்த மாதிரி பிளாஸ்டிக்லாம் விற்கிறாங்களா? ஆனால் தடை செஞ்சதெல்லாம் இந்த இந்த மாதிரி பிளாஸ்டிக் தான்ல. ஸோ இதெல்லாம் சாப்பிடக்கூடாதா இந்த பொருள்லாம்?
ஆமாம், சாப்பிடவே கூடாது.
ஏன் சாப்பிடக்கூடாது இதெல்லாம்?
ஏன்னா கெமிக்கல்ஸ்.
கெமிக்கல்ஸ். கெமிக்கல்ஸ் எப்படி உனக்கு கெமிக்கல்ஸ் தெரியும்?
இது பார்த்தாலே தெரியுது.
பார்த்தாலே தெரியுதா?
பார்த்த மோந்து பார்த்தாலே தெரியுது.
அப்படியா? சூப்பர்.
இந்த இதை சாப்பிட்டா நம்மளுக்கு நிறைய
கெமிக்கல்
நம்ம வயிற்றுக்குள்ள கெமிக்கல்ஸ் தான் இருக்கும்.
ம்
அதனால இதை சாப்பிடக்கூடாது.
நீங்கள் என்ன பண்ணுறீங்க? உங்களுமே நிறைய பசங்க இருக்காங்களே, ஆனால் அவங்க வாங்கி சாப்பிட்றாங்க.
ஆமாம்,
ஸோ ஆனால் உங்களுக்கு சாப்பிடக்கூடாதுன்னு தெரியுது. நீங்கள் எல்லாருக்கும் சொல்லுங்கள், சின்ன பசங்க யாரும் இனிமேல் இதை சாப்பிடாதீங்கன்னு.
சின்ன பசங்க யாரும் இந்த சாப்பிடாதீங்க.
யாரும் சாப்பிடாதீங்க.
ம்
சின்ன பசங்க யாரும் இந்த மாதிரி சாப்பிடாதீங்க.
அப்புறம் இந்த பிளாஸ்டிக் பேன் பண்ணோம்ல, இதை நம்ம எத்தனையோ பேர் கவர்மெண்ட்டை சொன்னால் கேட்க மாட்டாங்க. சின்ன பசங்க நீங்களா சொல்லுங்க, இந்த பிளாஸ்டிக்கையும் சேர்த்து பேன் பண்ணுங்க. ஏன்னா இதை மட்டும் பேன் பண்ணியிருக்காங்க.
பிளாஸ்டிக்
ஸோ இதை மட்டும் பேன் பண்ணாமல் இதையும் சேர்த்து பேன் பண்ணுங்க கவர்மெண்ட்டு, நீங்களே சொல்லுங்க.
பிளாஸ்டிக்கை தடை செய்யுங்க, விவசாயத்தை காக்குங்க.